Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் சேர்ந்து வரும் நாள் பித்ரு தர்ப்பணம் செய்தால் முன்னோர் ஆத்மா சாந்தியடையும். சூரிய கிரகணம் எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே நம்ம பித்ரு தர்ப்பணம் இதெல்லாம் செய்வோம். அதுவும் இந்த அமாவாசை அந்த தமிழ் மாதத்தின் கடைசி அமாவாசை, அடுத்த மாதம் தமிழ் புது வருடப்பிறப்பு வருகின்றது. அதனால் இந்த அமாவாசைக்கு நீங்கள் கண்டிப்பாக பித்ரு வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்கள் பித்ருக்களின் ஆத்மா சாந்தி அடையும். அதுவும் இந்த சூரிய கிரகணத்தோடு வரும் பொழுது நீங்கள் இந்த பித்ருக்களையும் நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு அந்த சூரிய கிரகணத்தால் வரக்கூடிய அந்த பாதிப்புகளும் கண்டிப்பாக குறையும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்தின் முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:25 மணி வரைக்கும் இருக்கின்றது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி நேரம் 39 நிமிடங்கள். இந்த கிரகணத்தோடு அமாவாசையும் சேர்ந்து வர்றதுனால நம்ம பித்ருக்களை நினைத்து ஏதாவது ஒரு வழிபாடு செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை திதி அப்படின்னாலே மறைந்த முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு நாள். அன்றைய தினம் நமது முன்னோர்களின் அந்த ஒரு பசியும் தாகமும் அதிகரிக்கும். அதனால தான் அந்த பசியை போக்குவதற்கு கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணமாக நம்ம செய்யணும். நீங்கள் கடலுக்கு போய் தான் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்றது இல்லை. உங்களால் முடியாவிட்டால் வீட்டிலையே அந்த எள் கலந்த தண்ணீரை ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் தர்ப்பணமாக விட்டு அந்த தண்ணீரை வெளியில் கொண்டு போய் கொட்டிடலாம். இதன் மூலமும் உங்கள் அந்த முன்னோர்களின் ஆத்மா அந்த பசி தாகம் கண்டிப்பாக அடங்கும். அவர்கள் உள்ளம் மகிழ்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள். அந்த பித்ரு சாபமோ தோஷமோ இருந்தால் அதுவும் நீங்கும். இதை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வீட்டில் ஒரு சின்னதாக படையல் போட்டு ஒரு தீபம் ஏற்றி முன்னோரை இன்று வழிபடுவதன் மூலம் மிகச்சிறந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தான தர்மங்கள், அந்த முன்னோர்களை நினைத்து இன்றைக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வதன் மூலமும் நிச்சயமாக அந்த முன்னோர்களின் மனம் கண்டிப்பாக குளிரும். அதனால் ஒரு 2 பேருக்காவது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானம், உணவு தானம் செய்யுங்கள், தண்ணீர் தானம் செய்யுங்கள். மிக மிக சிறந்த பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் இந்த அமாவாசை என்று வரக்கூடிய சூரிய கிரகணத்தால் பல மாற்றங்கள், அந்த கிரக மாற்றங்கள் ஏற்படும். அப்படின்றதுனால பொதுவாகவே அனைவருமே கவனமாக இருக்கணும். இந்த சூரிய கிரகணத்தின் போது ராகு கோபமடைவதால் அதிகமான அந்த எதிர்மறை சக்திகள் அப்படின்றது வலுவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த முன்னோர் வழிபாடு, அந்த பித்ரு தோஷம் நீங்கள் படையல் வைத்து முன்னோர்களுக்கு அந்த வழிபாட்டை செய்வதன் மூலமும் அந்த தான தர்மங்கள், ஆடை, செருப்பு தானம், இனிப்பு தானம் இந்த மாதிரி செய்வதன் மூலம் முன்னோர் மகிழ்ச்சி அடைந்து அதன் மூலம் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள். இந்த சூரிய கிரகணத்தால் சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மேஷம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த 5 ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாருமே அந்த கிரகணம் முடிந்த பிறகு கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக கடவுளை வழிபட வேண்டும். வீட்டிலேயுமே நீங்கள் கிரகணம் முடிந்த அந்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட வேண்டும். முடிந்தால் குலதெய்வ வழிபாடு உங்களை இந்த பாதிப்பிலிருந்து கண்டிப்பாக காப்பாற்றும். உடல் நலத்தில் கவனம் தேவை. அதுவும் இந்த சூரிய கிரகணம் முடியும் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொருளாதார அந்த சிக்கல் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் எந்த விதமான அந்த முதலீடு செய்வதற்கு முன்பாக நீங்கள் அதை நன்றாக யோசித்து நீங்கள் செய்யணும். ஏன்னா இந்த கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய அந்த தீய விளைவுகளால் நிதி இழப்புக்கள் ஏற்படக்கூடிய அந்த ஒரு அபாயமும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் இந்த வியாபாரம் செய்பவர்கள் எல்லோருமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் இந்த வேலை பார்ப்பவர்கள் வேறு வேலைக்கு முயற்சி செய்வது அந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எந்த புது முயற்சியையுமே இப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எடுக்காமல் இருப்பது நல்லது. வியாபாரத்திலோ அல்லது அந்த தொழில் செய்யும் இடத்திலோ வேலை பார்க்கும் இடத்திலேயோ யார்கிட்டையுமே ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அது உங்கள் வேலையையோ தொழிலையோ பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கின்றது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே இந்த 5 ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த சூரிய கிரகணத்தின் போது அந்த சூரிய கிரகணம் நடக்குது இல்லையா அன்னைக்கு, அப்பொழுது நீங்கள் அந்த ஏதாவது மந்திரங்கள் ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, ஸ்ரீராம ஜெயம் இந்த மாதிரி இந்த கடவுள் மந்திரங்களை நீங்கள் சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்கள் இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் ஏதாவது தானமாக நீங்கள் செய்யுங்க. தண்ணீர் வாங்கி கொடுங்கள். அந்த முதியவர்களுக்கு முடிந்த வரைக்கும் இன்னைக்கு உதவி செய்வதன் மூலமும் இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.